உங்கள் வாழ்நாளில் நீங்கள் அனைவரும் ஒரு முக்கியமான பழமொழியை கேட்டிருப்பீர்கள். ஒருவரது பொறுமை கடலினும் பெரியது என்று கேட்டதுண்டல்லவா? ஆதலால் தான் பல முறை நாம் அமைதியாக இருக்கிறோம், பொறுமையும் காக்கிறோம். ஏனென்றால் நாம் ஒரு மூடனிடம் பேசுவதை விட அமைதி காப்பதுதான் நாம் அவனுக்கு தரும் சிறந்த பதிலாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் நாம் அமைதியாகவே இருப்பதா, பொறுமை காப்பதா, அதுதான் சரியா? இல்லை. எங்கு பாவங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறதோ, எங்கு சதி அரங்கேறுகிறதோ, அங்கு நாம் பொறுமை காத்து அமைதியாக இருப்பதை விட பெரிய தவறு எதுவும் இல்லை. அமைதியாக இருப்பதால் பிரச்சனையிலிருந்து நாம் தப்பிக்கலாம். ஆனால் நாம் பிரச்சனை நிறைந்த சமூகம் உருவாவதற்கு காரணமாகிறோம். வரலாறு அதற்கு சாட்சி. பாவிகளின் அராஜகத்தினால் இந்த உலகம் அதிக கஷ்டத்தை சந்தித்ததில்லை. ஆனால் அமைதி காத்ததால் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஏராளம். ஒரு மூடன் பேசினான் என்றால் மௌனமாக இருப்பது சரிதான். ஆனால் அங்கு ஒருவேளை தவறு நடக்கிறதென்றால், சதி அரங்கேறினால் அதை எதிர்த்து உங்கள் குரலை எழுப்புங்கள். ஏனென்றால் அவ்வாறு செய்தால்தான் எதிர்காலத்தில் வாழப்போகும் உங்கள் சந்ததிகள் தவறில்லா சமூகத்தில் நிம்மதியாக வாழ்வார்கள்.